ஹாஸ்பிட்டலில் கான்சியஸ் இல்லாமல் இருந்த தீனாவுக்கு நினைவு திரும்பிருச்சு. அவன் மாதவி கெடுத்ததால் போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணிடுன்னு பயந்து அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டான். தீனா உங்களுக்கு கால் பண்ணாலோ இல்லை மீட் பண்ணாலோ உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் பாண்டியன், டிஎன்ஏ ரிப்போர்ட்டை மாத்துற அளவுக்கு மாதவி போனதுனால நாங்களும் அவன் மேலே கோவத்தில் தான் இருக்கோம். தீனாவால் எங்களுக்கு எதுவும் ஆபத்து இருக்கும்னு எனக்கு தோணலை. ஒருவேளை தீனா எங்களை காண்டாக்ட் பண்ணால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஓகே. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்.
சொல்லுங்க பாண்டியன்.
பத்மினி,
முதல்ல இவனை ஒழிச்சு கட்டணும். அப்பதான் நாம நினைச்சதை சாதிக்க முடியும்.
பத்மினி, பத்மினி, நான் உன்னைத்தான் கூப்பிடுறேன். பத்மினி, பத்மினி, பத்மினி.
சார், எப்ப சார் வந்தீங்க?
பாத்தீங்களா தம்பி, நீங்க வந்ததுல இருந்து இவ்வளவு நேரமா இவ இங்கதான் நின்னு உங்களை கவனிச்சிட்டு இருந்தா. நீங்க கூப்பிட்டதும் ஒண்ணுமே தெரியாத மாதிரி எப்ப வந்தீங்கன்னு கேக்குறா. இப்பெல்லாம் பத்மினி என்கிட்டயும் இப்படிதான் நடந்துக்கிறா. எவ்வளவுக்கு எவ்வளவு இவ மேல நான் பிரியமா இருந்தேனோ அதெல்லாம் வர வர குறைஞ்சுக்கிட்டே இருக்குது பாண்டியன்.
பாட்டி, நான் சத்தியமா சொல்றேன், சார் வந்ததே எனக்கு தெரியாது.
பாத்தீங்களா, சத்தியம் வேற பண்றா.
ஐயோ பாட்டி, நான் பொய் சொல்லல, நிஜமா தான் சொல்றேன். நான் வந்ததே எனக்கு தெரியல.
சரி, நீ பொய் சொல்லலை. இப்போ நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு.
என்ன சார் சொல்லுங்க.
இன்னைக்கு நான் உன்னை ஜெயிலில் பார்த்தேன்.
என்ன பாண்டி, புரியல.
என்னடா இவ
நீ மாதவியை பார்த்துட்டு வர அங்கே போயிருக்க. சொல்லு, எதுக்காக அவளை பார்க்க போன?
நான் ஜெயிலுக்கு போனேனா? அதுவும் மாதவிய பார்க்கவா? எதுக்கு சார் நான் அவளை பார்க்கறதுக்கு ஜெயிலுக்கு போகணும்?
ஏய், நான் இதைத்தான் உன்கிட்ட கேட்டேன், திருப்பி என்கிட்டே கேட்குறியா நீ? பத்மினி, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. நான் உன்னை ஜெயிலில் பார்த்தது நிஜம். நான் உன்கிட்ட வந்து பேசுகிறதுக்குள்ளே நீ ஆட்டோவில் ஏறி போயிட்ட. நான் உள்ளே போய் விசாரித்து பார்த்தேன். நீ மாதவியை பார்க்க வந்ததா சொன்னாங்க. இப்போ சொல்லு, எதுக்காக மாதவியை பார்க்க போன? மறைக்காம என்கிட்ட சொல்லு. சொல்லு பத்மினி.
சார், நான் நிஜமா தான் சார் சொல்றேன். நான் எதுக்கு சார் ஜெயிலுக்கு போகணும்? அதுவும் மாதவிய பார்க்கறதுக்கு? எனக்கு ஒன்றும் புரியல சார்.
இப்படிதான் பாண்டியன், நம்ம சொல்ற எதையுமே இவ ஒத்துக்க மாட்டா. அவ சொல்றதே திரும்ப திரும்ப சொல்லி நம்மள பைத்தியமாக்கிடுவா.
ஐயோ இல்ல பாட்டி, நான் வேணும்னு எதுவும் பண்ணல. திடீர்னு எனக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் வருது, திடீர்னு சரியாயிடுது. அந்த நேரத்துல என்னை சுத்த என்ன நடக்குதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அதனாலதான் நீங்க கேட்கும் போது என்னால பதில் சொல்ல முடியல. இதுக்காக என்ன சந்தேகப்படாதீங்க பாட்டி, என் மேல எந்த தப்பும் இல்ல. எனக்கு உங்களை விட்டா யார் இருக்கா பாட்டி? என்ன நம்புங்க பாட்டி, பிளீஸ் பாட்டி, பிளீஸ் பாட்டி.
ஒன்னும் புரியல. பத்மினி சொல்றதும் சரிதான். அவ நல்லாதான் பேசுறா, ஆனா திடீர்னு குரலை மாத்தி வேற யார் மாதிரியும் நடந்துக்கிறா. மனசு அளவுல ஏதோ பாதிக்கப்பட்டிருப்பான்னு நினைக்கிறேன்.
அப்போ யாராவது நல்ல சைக்காட்ரிஸ்ட் கிட்ட இவளை கூட்டிட்டு போலாமே.
டேய், இப்ப வீடு இருக்கிற நிலைமையில நான் எங்கடா அவளை கவனிக்கிறது?
தேவ், இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கலாம். சரியாகலன்னா டாக்டர்கிட்ட காட்டலாம்.
ஓகே மிஸ்டர் தேவ், தீனா விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதோட பத்மினி மாதவியை பார்க்க ஜெயிலுக்கு போனது நிஜம். அவ மேலேயும் ஒரு கண்ணு இருக்கட்டும். ஏதாவது தகவல்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஷூர், thank you Pandian.
ஆ, நான் கிளம்புறேன். அம்மா வரேங்கம்மா.
ஆ.
ஏ மாதவி, உன்னை பாக்கிறதுக்கு ஒரு அம்மா வந்திருக்காங்க, ஏந்து வா.
ஏமா எங்களை பார்க்க யாரும் வரலையா?
உன் செத்து போன புருஷனை வர சொல்லிருக்கேன், வருவான், போய் பாரு.
நக்கலெல்லாம் பண்ணாதம்மா, வந்தா வர சொல்லுமா.
அதாண்டி வர சொல்லிருக்கேன், வருவான், வெயிட் பண்ணு.
எல்லா ஐட்டமும் தீர்ந்துருச்சு, வரும்போது கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்லுங்க.
தோ வாங்கிட்டு வர சொல்றேன். நீ வச்ச வேலைக்காரி பாரு, நானு உள்ள வந்தான்னு வச்சுக்க பெண்ட கழட்டிடுவேன்.
பாத்தியா எப்படி பேசுதுன்னு? வெளியில வந்தா காணாம போயிடுவ. சொன்னதை மட்டும் செய்.
இதோ வந்து வச்சுக்கிறேன்டி உன்னை. வர வர வாய் ஜாஸ்தியா போச்சு.
அம்மா.
மாதவி, என்னடி இப்படி மெலிஞ்சு போயிட்ட? இந்த நிலைமையில பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சேடி.
சரி விடுமா, அழாத, எல்லாமே நல்லதுக்கு தான். அம்மா, உன்னை பத்தி தான் நானும் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். திடீர்னு நீயே வந்து நிக்கிற.
ஆமாண்டி, நான் கூட உன்னை பத்தி நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அதான் மனு போட்டு அனுமதி கேட்டேன், உடனே கிடைச்சிருச்சுடி. அதாண்டி உன்னை பார்க்க வந்தேன்.
அம்மா, நான் உன்னை எதுக்கு பார்க்கணும்னு நினைச்சேன் தெரியுமா?
எதுக்குடி?
அக்கா, ஏன் அக்கா அனிதா என்ன பார்க்க வந்திருந்தாமா?
ஏய், என்னடி சொல்ற?
ஆமாமா, அந்த பத்மினி இருக்கால, அவ உடம்புக்குள்ள புகுந்து வந்தா.
அப்படியா?
நான் பத்மினிய பார்த்து டென்ஷன் ஆயிட்டேன். ஏண்டி நீ இங்க வந்தேன்னு நான் கத்த ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
ஆனா பத்மினி நான் தான் அனிதான்னு சொன்னா. அப்ப நான் நம்பல. அதுக்கப்புறம் பத்மினி அக்கா குரல்ல பேசினா. அப்ப கூட நான் நம்பல. அவ கண்ணையே நான் உத்து பாத்துக்கிட்டே இருந்தேன். ஒரு செகண்ட்ல பார்த்தா அக்கா உருவமா மாறி என் முன்னாடி நின்னாமா. அதுக்கப்புறம் தாம்மா நான் நம்பினேன். ஆமாமா, தேவுக்கும் பவிக்கும் கல்யாணம் நடந்துட்டாலும் அவங்கள சேர விடாம தடுத்துட்டாளாம். பத்மினி உடம்புக்குள்ள அவ புகுந்து தேவ அடையறதுக்காக முயற்சி பண்ணிருக்கா. அது எப்படியோ பாட்டிக்கு தெரிஞ்சு போயிருக்கு. தாயத்து கயிற தேவுக்கு கட்டி விட்டுட்டாங்களாம். அதனால அவனை நெருங்க முடியாம போயிடுச்சான்.
ஆனா ஒண்ணுமா, கண்டிப்பா நான் தேவ அடைஞ்சிருவேன்னு சொன்னான். அப்படி மட்டும் அவ அடைஞ்சிட்டா அவ ஆத்மா சாந்தி அடைஞ்சிருன்னு சொன்னாம்மா. என்னடா இப்படி ஜெயிலுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோமேன்னு ஒவ்வொரு நிமிஷமும் உள்ளுக்குள்ளே தவிச்சுக்கிட்டு இருந்தம்மா. ஆனா அக்கா வந்து பேசிட்டு போனதுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்மா. அது மட்டும் இல்லம்மா, இன்னொரு விஷயமும் அக்கா சொன்னா.
என்னடி சொன்னா?
என்னை பாழாக்குனதுக்காக அக்கா ஏன் உடம்புக்குள்ள புகுந்து தீனா வீட்டுக்கு போய் அவனை சாகடி அடிச்சிருக்கா. தேவ்ரூமுக்கு போய் அவன்கிட்ட அத்து மீறி நடந்துகிட்டதுக்கும் அக்கா தான் காரணமா. அக்கா ஆசைப்பட்ட எதுவுமே இது வரைக்கும் நடக்கல. ஆனா அனிதா இனி ஆசைப்பட்டதெல்லாம் அடைஞ்சிருவான்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுமா. கூடிய சீக்கிரம் நானும் வெளியில வந்துருவோமா. இத அக்கா விதமா சொன்னா.
அடியே, அனிதா உன்னை பார்க்க பத்மினி ரூபத்துல அவ உடம்புக்குள்ள தானே புகுந்து வந்திருக்கா. ஆனா என்ன பார்க்க அவளே வந்தாடி.
அம்மா, என்ன சொல்ற நீ?
ம், ஆமாண்டி. நம்ம வீட்ல நம்ம 3 பேர் சேர்ந்து எடுத்த போட்டோ இருக்குல்ல, உன் அக்காவால தானே இவ்வளோ கஷ்டமெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி அவளை திட்டி நான் அழுதுகிட்டு இருந்தேன்.
ம்.
அதை கேட்டுட்டு வீட்டுக்குள்ள புகுந்து என்னை போட்டு புரட்டு புரட்டுன்னு புரட்டி எடுத்துட்டாடி. அதுக்கப்புறம் என் கனவுலையும் வந்து, அம்மா நான் அவங்கள சேர விட மாட்டேன், தேவ் எனக்கு மட்டும்தான் சொந்தம், நான் அவனை அடைஞ்சே தீருவேன்னு சொன்னாடி. எனக்கு அனிதாவோட ஆசையை நிறைவேறணும், நீயும் கூடிய சீக்கிரம் வெளியே வரணும். அதுக்கப்புறம் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்டி. அது மட்டும்தாண்டி என் ஆசை. என்னடி எதுவுமே பேசாம அப்படியே பாத்துக்கிட்டு இருக்க?
அம்மா, என்னுடைய வாழ்க்கை, குறிக்கோள், லட்சியம் இது எல்லாமே என்ன பாழாக்குன அந்த தீனாவை கொல்லணுங்கிற குறிக்கோள் தான். ஆனா அக்கா எனக்கு அந்த வாய்ப்பை கொடுக்காம அவளே அந்த தீனாவை சாகடி அடிச்சு இப்ப கோமா ஸ்டேஜுக்கு தள்ளிட்டா.
அடி போடி பைத்தியக்காரி, நீ என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க அவன் கோமா ஸ்டேஜ்ல ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்னு. ஆனா இப்பதான் வர வழியில அவனை அவனோட அடியாட்களோட ஆட்டோல பாத்துட்டு வரேன்.
என்னம்மா நிஜமாவா சொல்ற?
ம், ஆமாண்டி, என் 2 கண்ணால பார்த்தேன்டி.
நீ அந்த தீனாவை தான் பாத்தியா?
அது மட்டும் இல்லாம அவன் உடம்புல ஒரு சின்ன கீறல் கூட விழலடி. எந்த கட்டுக்காயம் எதுவுமே இல்லாம நல்ல திடகாத்தமா அடியாட்களோட ஆட்டோல ஏறி போனதை நான் பார்த்தேன்டி.
அப்ப தீனா இத்தனை நாளா கோமால இருந்த மாதிரி நடிச்சானாமா?
அது என்ன சொல்லிதான் தெரியணுமா? அவனை பத்தி உனக்கு தெரியாதா? அவன் 1ஆம் நம்பர் நடிகனாச்சே. அவன் இந்த உலகத்தையே ஏமாத்துவாண்டி. இதெல்லாம் அவனுக்கு சும்மா சாதாரணம். இந்த பார், நீ அவனை சாகடிக்கிறது பழி வாங்குறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல அவங்கிட்டேந்து உன்னை காப்பாத்திக்கிற வழிய பாரு. அனிதா வந்து சொன்னதை பார்த்தா உன் உடம்புக்குள்ள புகுந்து அவனை அடிச்சது உண்மைதான். அந்த ஆத்திரமும் நாம சொத்து குடுக்கலங்கிற ஆத்திரமும் சேர்ந்து அவன் யாரையாவது அனுப்பி கண்டிப்பா உன்னை கொல்ல பாப்பான். நீ எதுக்கும் இனிமே கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருந்துக்கொடி.
அம்மா, அவனை கொல்ற வெறியில நான் இருக்கேன். அவன் என்ன கொல்லுவானா? அவன் யார வேணா அனுப்பட்டும், என்ன அவன் சீண்ட கூட முடியாதுமா. ஆனா நீதான் இப்ப கவனமா இருக்கணும். தனியா இருக்கிறத பயன்படுத்தி உன்னை மிரட்டி ஏதாவது பத்திரத்துல கையெழுத்து வாங்கிட போறாமா. அதனால எப்பவுமே தனியா இருக்காதம்மா. ஆ, கூடவே ஆளுங்க இருக்கிற மாதிரி பாத்துக்க, சரியா?
ம், நீ ஜாக்கிரதையா இருமா.
இத பார், நீ எதை பத்தியுமே கவலைப்படாத. ம், ஒரு பக்கம் அனிதா இருக்கா, இன்னொரு பக்கம் நான் இருக்கேன். கண்டிப்பா நாம நினைச்சதை சாதிச்சு தீருவோம்மா. அம்மா அழாத, நீ தைரியமா இரு,
என் நிலைமைய பாத்திய? ரெண்டு பொண்ணுங்க இருந்தோம், யாரும் இல்லாத அனாதை மாதிரி நான் ஆயிட்டேன்டி.
தைரியமா இரு, அழாத அழாத, எல்லாமே நல்லதுக்குதான். தைரியமா இரு. அந்த தேவ அக்கா பாத்துப்பா. நான் வெளியில வந்து அந்த தீனாவை பாத்துக்கிறேன். நீ போயிட்டு வாமா.
நீ ஜாக்கிரதையா இரு.
ம். தீனா, வெளியிலயா சுத்துற? இனிமே உன் ஆவி மட்டும்தான்டா சுத்தும்.
இந்த நேரத்துல யாரு? அப்பாவா இருக்குமோ? யாரு? யாரு? அண்ணி, அண்ணி, பத்மினி, நீயா? நீ என்ன இந்த நேரத்துல? வீட்ல ஏதாவது பிரச்சனையா? சரி உள்ள வா, உள்ள வா, வா உள்ள வா, உள்ள வா பத்மினி. ஏய், எதுக்கு இப்ப தாப்பாடெல்லாம் போடுற? பத்மினி, என்னாச்சு உனக்கு? ஏன் கதவெல்லாம் சாத்துற? ஆளே ரொம்ப வித்தியாசமா இருக்க பத்மினி. என்ன பத்மினி? பத்மினி என்னாச்சு?
உன் தாலியை கழட்டி கொடு.
என்னது தாலியா? என்ன உளர்ற
உன் தாலியை கழட்டி கொடு. தேவ் மாமா அதை ஏன் கழுத்துல கட்டிருக்க வேண்டிய தாலி, அது எனக்கு சொந்தமானது. அது கழட்டி கொடு.
பத்மினி? என்ன லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்க?
முதல்ல தேவ் மாமா எனக்கு சொந்தமானவர். சதி பண்ணி என்கிட்ட இருந்து அவரை பிரிச்சுட்டேன். என் மாமா உனக்கு நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அவர் கட்டின தாலியை குடுறே.
என்ன பேசுற பத்மினி?
ஏய் குடுன்னு சொல்றல.
என்ன ஆச்சு உனக்கு?
தாலிய குடுன்னு சொல்றேன்ல.
விடுன்னு சொல்றேன் பத்மினி, விடுன்னு சொல்றேன்ல பத்மினி.
குடுடி, குடு. அது எனக்கு சொந்தமானதுடி. தாலிய குடுடி, தாலிய குடு.
ஏய் பத்மினி, கையெடுன்னு சொல்றேன்ல, ஒழுங்கா கையெடு.
குடுன்னு சொன்ன, குடு.
உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? கையெடு.
விட மாட்டேன். இந்த தாலிய பறிக்காமங்கிறது போக மாட்டேன். தாலிய குடு.
பத்மினி, நான் சொல்றத கேளு, கையெடு.
இது எனக்கு சொந்தமானது. குடுறி.
வேண்டாம், கையெடு பத்மினி. இங்க பாரு, தேவு நானும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிருக்கோம். நான் இதை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
விட்டு கொடுக்க மாட்டியா? நீ என்ன விட்டு கொடுக்கறது? நானே எடுத்துக்கிறேன்.
ஐயோ கையெடு பத்மினி, பைத்தியம் மாதிரி பிஹேவ் பண்ணாத, கையெடு.
விடுன்னு சொல்றேன்ல, விடு. தாலிய குடுன்னு சொன்ன, குடு.
விடு பத்மினி, இது என்னோடது.
இது எனக்கு சொந்தமானது.
பத்மினி விடு,
குடுடி, குடுன்னு சொல்றேன்ல.
கையெடுன்னு சொல்றேன்ல, நான் தரமாட்டேன். என் தாலியை நான் தரமாட்டேன். என்ன விடு, தரமாட்டேன். என்ன இப்படி ஒரு கனவு? பத்மினி எதுக்காக தாலியை கொடுன்னு பறிக்கணும்? தேவ் மாமா தனக்கு சொந்தமானவர்னு சொன்னாளே, இந்த கனவு எதையாவது நமக்கு உணர்த்துதா? உண்மையிலேயே உறவு ரீதியா பத்மினிக்கு தேவ் சொந்தம் தானே? ஒருவேளை பத்மினி தேவ கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணத்துல இருந்திருப்பாளா? ஒன்னும் புரியலையே. ச்சே.